அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சவுதி அரேபியாவிலேருந்து உங்கள் கருங்கல் ஃபக்ருதீன். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு போட முடியலை, என்ன தெரியலை. வே வேலை அதிகமான வேலை. அந்த வேலையிலே ஊருக்கு வேறு போயிட்டு இருந்தேன்னா அதில் கொஞ்சம் வீடியோ எந்த வீடியோ போட முடியல. சாரி, எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. வேலை கஷ்டம்னால போட முடியலை. கொஞ்சம் டிஃபைட்டு ஊருக்கு போயிட்டதுனால கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகம், அதனால் போடலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பேரிச்சம்பழம் எல்லாம் பழுத்துருச்சு. ஆக்சுவலாக எல்லா பேரிச்சம்பழமும் பழுத்துருச்சு. பயவுக்கு அந்த வாத்தத்தோட தான் தாங்க முடியல. இங்கே பாருங்களேன், இந்த வாத்து என்ன அநியாயம் பண்ணுதுன்னா, இங்கே பாருங்கள், செடிகளுக்கு எல்லா இலையும் கடிச்சு சாப்பிட்டுச்சு. எல்லாமே பதியம் போட்டு வச்சுருந்தோம். இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு. நாட்டி வாத் மண்டே அப்புறம் போகல, என்ன பண்ணுறது? இருக்கிற பதியம் போட்டு இலை இங்கே பாருங்க, ஃபுல்லாக எல்லாத்தையும் கடிச்சு சாப்பிட்டுச்சுங்க. இங்கே பாருங்க, இல்லை எலுமிச்சம்பழம் இலை முதற்கொண்டு எல்லாத்தையும் கடிச்சு சாப்பிட்டுச்சு. பசிக்கு எதை திங்கின்னு தெரியல. புல்லை திங்கியுமா பார்த்தா இலை தலையெல்லாம் சேர்த்து திங்குது. என்ன பண்ணுறது? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக என்னோட பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபதாந்தேதி இருபத்தி ரெண்டாந்தேதி வந்து ஊருக்கு இங்கே சவுதிக்கு. பார்த்தீங்கன்னா வெயில் இப்போ ஓவரான வெயிலுங்க, அதிகமான வெயில், ஒன்றும் பண்ண முடியலை. சரியான வெயில், முன்ன மாதிரிலாம் இல்லை. இப்போ வெயில் கொஞ்சம் ஓவராக டெம்பரேச்சர் அதிகமாக கூடுறதுனால வெயிலும் கூடுது. இங்கே சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா அடித்த வெயில் மரங்கள் எல்லாமே முக்கால்வாசி அப்படியே லைட்டாக பட்டுருச்சு. ஏன்னா அந்த வெயில் தாங்க முடியல. மரம் அழுகின வேரை பிடிச்சிருந்துச்சின்னா மரம் தாங்கி பிடிக்கும். வேர் பிடிக்கல, நான் டப்பாவில் வச்சுருக்கோம்ல, அதனால் இந்த மாதிரி மரக்கல்ல வச்சுருக்கான், அதனால் வேர் பிடிக்கலை. வேர் அதிகமாக அப்படி கம்மியாக பிடிக்கும், தண்ணி வசதி இல்லாமல் லைட்டாக பட்டு போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பப்பாளி போட்டிருந்தேன் விதை, அதில் முளைச்சி எல்லாம் பதியம் போட்டு மசாலா பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டேன் விதை. இங்கே பாருங்க, நான் தக்காளி நாற்று போட்டேன். நீ எல்லாத்தையும் மாற்றணும். ஒவ்வொரு இதில் வந்து மூணு நாலு இருக்கும், அதை ரெண்டு ஒன்றா மாற்றணும். இது அடுத்து போது படு போட்டது, இப்போ போட்டது ஒரு அஞ்சு நாளில் அதுவும் முளைச்சி வருது பார்த்தீங்களா? எப்படிக்கு சொல்லுங்கள். நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். தப்பாக கமெண்ட் பண்ண வேணாம், என்ன தெரிஞ்சு நான் சொல்கிறேன், இதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம், மாதுளை மாதுளை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மாதுளை வந்து இந்த மாதிரி நல்லா இருக்கிற இது ரொம்ப ஹிந்தின்னு சொல்லுவாங்க இங்கே. இந்த மாதிரி இருந்தால் பழம் டேஸ்ட்டாக இருக்காது, சரிங்களா? இந்த மாதிரி மூடி இருந்தால் டேஸ்ட்டாக இருக்காது. உங்களுக்கு வந்து மாதுளை வந்து இந்த வாய்ப்பகுதி வந்து விரியணும். வா வாய்.